இந்த பாட்டு வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே சூர்யா சாரோட பாட்டு. அவரோட இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் பலாயிரம் குழந்தைங்க பசங்களை படிக்க வச்சதுனால அவருக்காக ஒரு டெடிகேஷன் மாதிரி இந்த வாரத்தை நான் அவருக்காக கொடுக்குறேன். நம்மள சேர்ந்து வாழ்த்துவோம். சூர்யா சார், உங்களோட தொண்டு சிறந்து விளங்கிட இறை நோக்கிய வேண்டுகிறேன். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் வர பாட்டு, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுறேன். கொரோனா இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. Thank you. Good morning. Have a great day to all. Ro ro ring, ro do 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 ro ring. Na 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 na. Na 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 na. Na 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 na. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம். ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம். சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. அவள் அள்ளி விட்ட பொய்கள் நடுநடுவே கொஞ்சம் மெய்கள், இதழோரம் சிரிப்போடு கேட்டுக்கொண்டு நின்றேன். அவள் நின்று பேசும் ஒரு தருணம் என் வாழ்வில் சர்க்கரை நிமிடம். ஈர்க்கும் விசையை அவளிடம் கண்டேனே கண்டேனே கண்டேனே. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம். சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. நான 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 நான. பார்த்து பழகிய நான்கு தினங்களில் நடைமுறை பாவனை மாற்றிவிட்டாள். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டிவிட்டாள். குஞ்சம் கொண்ட தென்றலாய் இவளாயில் நீண்ட மின்னலாய், ஓய் உனக்கேற்ற அழகு என்னை மாற்றிக் கொண்டேனே. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம். சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
பேசும் அழகினை கேட்டு ரசித்திட பகல் நேரம் மொத்தமாய் கடுத்தேனே. தூங்கும் அழகினை பார்த்து ரசித்திட இரவெல்லாம் கண் விழித்து கிடப்பேனே. பணியில் சென்றால் உன் முகம் என் மேலே நீராய் இறங்கும். ஓ தலை சாய்த்து பார்த்தாலே தடுமாறி போனேனே. ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. அவள் அள்ளி விட்ட பொய்கள் நடுநடுவே கொஞ்சம் மெய்கள், இதழோரம் சிரிப்போடு கேட்டுக்கொண்டு நின்றேன். அவள் நின்று பேசும் ஒரு தருணம் என் வாழ்வில் சர்க்கரை நிமிடம். ஈர்க்கும் விசையை அவளிடம் கண்டேனே கண்டேனே கண்டேனே.